ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஒவ்வொரு மாதமும் வருகின்ற அந்த வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி என்று இரண்டு ஏகாதசிகள் வரும். அந்த இரண்டு நாட்கள்லையும் நம்ம பெருமாளை வழிபாடு செய்வதன் மூலம் நமக்கு நல்ல செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. வருடம் முழுவதுமே வரக்கூடிய அந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்காதவர்கள் கூட இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பார்கள். இதற்கு முக்கியமான காரணம், அன்று தான் சொர்க்கவாசல் திறப்பு என்பது அனைத்து பெருமாள் ஆலயங்களிலும் நடைபெறும். அன்றைய தினம் விரதம் இருந்து இரவு கண் விழித்து பெருமாளை வழிபாடு செய்யும் வழக்கம் என்பது பலரும் பின்பற்றி வருகின்றனர். இன்றைய பதிவில் நம்ம அதை பற்றி தான் தெரிந்து கொள்ள போகிறோம். எப்படி முறைப்படி அந்த விரதத்தை கடைபிடிப்பது, அப்படிப்பட்ட நாளில் வருடம் முழுவதும் செல்வ நிலை பெறுவதற்கு இந்த வருடம் முழுவதுமே, இந்த 2025 வருடம் முழுவதுமே நமக்கு நல்ல ஒரு செல்வ வளம் பெற்று நம்ம சிறப்போடு வாழ்வதற்கு நம்ம எந்த வகையில் இந்த விரதத்தை கடைபிடிக்கணும் அப்படிங்கிற அற்புதமான பதிவு தான் நம்ம இன்றைக்கு தெரிந்து கொள்ள போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு முதன் முறையாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து முழுவதுமாக இந்த பதிவை பாருங்கள். வைகுண்ட ஏகாதசி விரதத்தை பற்றி நம்ம தெரிந்து கொள்ளலாம். பெருமாளை வழிபாடு செய்பவர்களுக்கு மகாலட்சுமி தேவியின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். மகாலட்சுமி பெருமாளின் இதயத்தில் வீற்றிருக்கிறார்கள் என்பது நம்ம அனைவருக்கும் தெரியும். அதனால் பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய செல்வ வளம் என்பது பெருகும். மேலும் நம்முடைய வாழ்க்கையை நடத்துவதற்கு தேவையான அனைத்து விஷயங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான். அதனால தான் பெருமாளை காக்கும் தெய்வம் என்று கூறுகிறோம். அப்படிப்பட்ட பெருமாளை நினைத்து வைகுண்ட ஏகாதசி என்று செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தை நம்ம தெரிந்து கொள்ளலாம். இந்த பரிகாரத்தை பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி பிறக்கக்கூடிய ஜனவரி இன்றைய தினம் 9ஆம் தேதியும் செய்யலாம், அல்லது நாளைய தினம் 10ஆம் தேதியும் செய்யலாம். இந்த ஏகாதசி எப்போ பிறக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதிய நேரத்தில், இன்றைய 9ஆம் தேதி மதிய நேரத்தில் பிறக்கின்றது, வியாழக்கிழமை. இதற்கு பெருமாளுக்கு உகந்த பிடித்தமான பொருட்கள் 3 இருக்குது. அதில் முதன்மையாக திகழ்வது துளசி இலை. பொதுவாக ஏகாதசி நாளன்று துளசியை பறிக்கக்கூடாது என்று கூறுவார்கள். அதனால் ஏகாதசி திதி தொடங்குவதற்கு முன்பாகவே துளசி இலையை பறித்து வைத்து கொள்ளுங்கள். மதியம் தொடங்குது, மதியம் 1 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஏகாதசி தொடங்குது. அதனால் இந்த பதிவை கேட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் முன்னாடியே அதை பறித்து வைத்து கொள்வது மிகவும் நல்லது. அப்படி இல்லாத பட்சத்தில் கடைகளில் ஏற்கனவே பறித்து வச்சுருப்பாங்க, அதை காசு கொடுத்து கூட நீங்கள் வாங்கி கொள்ளலாம். அப்படி வாங்கும் பொழுது அதனுடன் பச்சை கற்பூரம், ஜாதிக்காய் இவற்றையுமே வாங்க வேண்டும். வீட்டில் ஏற்கனவே இந்த பொருட்கள் இருந்தாலும் புதியதாக அன்றைய தினம் வாங்கி கொள்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இவை மூன்றையுமே ஒரு அகல் விளக்கில் வைத்து பெருமாளுக்கு முன்பாக வைத்து விடுங்கள். நீங்கள் எப்போதும் போல ஏகாதசி வழிபாட்டை செய்து பெருமாளுக்குரிய மந்திரங்களை கூறி பெருமாளை வழிபாடு செய்து கொள்ளலாம். ஏகாதசி விரதம் நிறைவடைந்த பிறகு இந்த அகல் விளக்கில் இருக்கக்கூடிய இந்த மூன்று பொருட்களையும் எடுத்து ஒரு சுத்தமான மஞ்சள் துணியில் கட்டி எந்த இடத்தில் நாம் பணத்தை வைத்திருக்கிறோமோ அந்த இடத்துல வைக்க வேண்டும். துணி இல்லை என்பவர்கள் அந்த அகல் விளக்கிலேயே கூட அப்படியே எடுத்து கொண்டு போய் நீங்கள் வைத்து விடலாம். முக்கியமான குறிப்பு என்னவென்றால், இந்த முடிச்சிற்கு கீழ் கண்டிப்பான முறையில் பார்த்தீங்கன்னா பணம் இருக்க வேண்டும். அதாவது இப்போ நீங்கள் அந்த துணியில் அந்த பொருட்களை போட்டி கட்டினாலும் சரி, இல்லை அந்த அகல் விளக்கில் வைத்திருந்தாலும் சரி, இதற்கு கீழ் பார்த்தீங்கன்னா கட்டாயம் குறைந்த பணம் ஏதாவது நம்ம வைக்க வேண்டும். இப்படி நம்ம வைகுண்ட ஏகாதசி நாளன்று பெருமாளை நினைத்து இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்தோம் என்றால் நம் வாழ்வில் பார்த்தீங்கன்னா செல்வ வளம் என்பது பெருகிக் கொண்டே செல்லும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. வைகுண்ட ஏகாதசி தொடங்குகிற நேரம்னு பார்த்தீங்கன்னா 9/1/2025 மதியம் 12:04 மணிக்கு ஏகாதசி திதியானது துவங்கி விடுகிறது. 10/1/2025 காலை 10:02 மணி வரை பார்த்தீங்கன்னா இந்த ஏகாதசி திதி இருக்கிறது. அதற்கு பின்பாக துவாதசி திதி துவங்கிவிடும். 11/1/2025 காலை 8:13 மணி வரை இந்த துவாதசி திதியானது இருக்கும். இந்த ஏகாதசி விரதமானது பொதுவாக 3 நாட்கள் கடைபிடிக்கப்படும் விரதம். தசமி, ஏகாதசி, துவாதசி 3 திதிகளுமே பெருமாளுக்கு இந்த விரதம் கடைபிடிக்கப்படும். தசமி திதி அன்று விரதத்தை துவங்கி ஏகாதசி திதி முழுவதுமே சாப்பிடாமல் இருந்து துவாதசி திதி அன்று பெருமாளுக்கு நெய்வேத்தியம் வைத்து இந்த விரதத்தை முடித்து கொள்வது தான் பக்தர்களின் வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு விரதம் இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இன்றைய தினம் 9ஆம் தேதி மதியம் 12 மணியில் நீங்கள் ஆரம்பித்து கொள்வது மிகவும் நல்லது. அந்த காலை சாப்பாட்டை நீங்கள் சாப்பிட்டுட்டு மதிய சாப்பாட்டிலேருந்து பெருமாளை நினைத்து கொண்டு மதியம் அதாவது சாப்பிடாமல் உணவு தான் இருந்தாமல் தண்ணீர் பார்த்தீங்கன்னா அதிகமாக குடிக்கணும். ஏதோ பாலோ பழமோ சாப்பிட்டாலும் சரி, எதுவுமே சாப்பிடாமல் இருந்தாலும் சரி, அது உங்களுடைய உடல் சௌகரியத்தை பொறுத்து. தண்ணீர் நல்லா குடிங்க. எந்த விதமான ரொம்ப அதாவது உடலுக்கு அசௌகரியம் தரக்கூடிய உணவுகளை சாப்பிட்டு கொண்டு விரதம் இருக்காது. ஏன்னா நம்ம விரதத்தில் ஃபோக்கஸ் பண்ண முடியாது. ஒரு நாள் அந்த திதியில் இறைவனை நம்ம மனதார நினைக்கும் பொழுது தான் இறைவனோட அந்த அருட்பார்வை நம்ம மீது படும். அதற்காக தான் இந்த விரத முறையை மேற்கொள்வது. விரதம் இருந்தால் தான் இறைவன் நமக்கு அந்த கடைக்கண் பார்வையை கொடுப்பாரா அப்படின்னு சில கேள்விகள்லாம் எழும்பும். அதெல்லாம் கேட்க வேண்டாம்.
எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம அடையணும்னா அதற்கு ஒரு வேலை செய்யணும். இப்போ சும்மா நம்ம வீட்டில் இருந்தால் நம்ம காசு வந்துடுமா? வேலை நம்ம ஏதாவது செய்தால் தான் அதற்குண்டான ஊதியம் நமக்கு கிடைக்கும். அதே போல் தான் இறைவனிடம் நம்ம அளவு கடந்த அந்த பக்தியை செலுத்தும் பொழுது தான் இறைவனுடைய அந்த பார்வை நமக்கு படும் அப்படிங்கிறது. இன்றைய தினம் மதியத்திலிருந்தே விரதத்தை ஆரம்பிச்சிருங்க. அதற்கப்புறம் 10ஆம் தேதி அதிகாலையில் பார்த்தீங்கன்னா சொர்க்கவாசல் 4 மணிக்கு திறக்கப்படும். 10ஆம் தேதி முழுவதுமே சாப்பிடாமல் விரதம் இருக்க வேண்டும். 10ஆம் தேதி இரவு முழுவதுமே கண் விழிக்க வேண்டும். இப்படி நம்ம கஷ்டப்பட்டு விரதம் இருக்கணுமான்னு சில பேருக்கு அந்த யோசனைகள் வரும். அது அவரவருடைய உடல் சௌகரியத்தை பொறுத்து. இந்த மாதிரி விரதம் இருப்பது மிகவும் நல்லது. ஏன்னா நம்ம வருடத்தில் ஏதோ ஒரு நாட்களில் தான் இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடணும். இப்போ வருடத்திற்கு ஒரு முறை தான் தீபாவளி கொண்டாடுறோம், பொங்கல் இப்படின்னு இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒவ்வொரு மாதிரியான விரதங்கள் உண்டு. முழு நம்பிக்கை இருப்பவர்கள் கட்டாயம் இதை செய்து பலன் பெறுங்கள் அப்படிங்கிறது தான். 11ஆம் தேதி அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாளை கழித்து சனிக்கிழமை அன்று காலையில் 8:13 மணிக்கு முன்பாகவே குளித்து முடித்து சுத்தமாகிவிட்டு பெருமாளுக்கான நெய்வேத்தியம் வைத்து அந்த நெய்வேத்தியத்தை நீங்கள் சாப்பிட்டு உங்களுடைய ஏகாதசி விரதத்தை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். உணவு சாப்பிடாமல் விரதம் இருப்பவர்கள் பெருமாளின் பாதத்தில் 2 துளசி இலைகளை வைத்து அந்த இலைகளை தண்ணீரில் போட்டு அந்த தீர்த்தத்தை விரதம் இருக்கும் நேரம் முழுவதுமே பருகிக்கொண்டே இருங்கள். இந்த விரதத்தின் நிறைவில் நீங்கள் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டக்காய் எது கிடைக்கிறதோ அதை சேர்த்து கொள்ள வேண்டும் என்பது நம்முடைய முன்னோர்களின் அறிவுரை. விரதம் இருக்க முடியாதவர்கள் மேல் சொன்ன முறையை கடைபிடிங்க. விரதம் இருக்க முடியாதவர்கள் பார்த்திங்கன்னா வயதானவர்கள், கர்ப்பிணி பெண்கள், குழந்தைக்கு பால் கொடுப்பவர்கள், ரொம்ப உடல் அசௌகரியத்தில் இருப்பவங்கெல்லாம் இந்த விரதத்தை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நீங்கள் சாப்பாடு சாப்பிட்டுட்டு பெருமாளை வழிபாடு செய்தாலும் உங்களுக்கான அருளாசி நிச்சயம் கிடைக்கும் அப்படிங்கிறதான். ஒரு நாள் இரவு விரதம் இருக்க வேண்டும் என்பவர்கள் 10ஆம் தேதி முழுவதுமே, நாளைய தினம் வெள்ளிக்கிழமை முழுவதுமே விரதம் இருக்கலாம். காலை முதல் மாலை வரை சாப்பிடாமல் இருந்து மாலை 6 மணிக்கு மேலாக ஏதாவது பலகாரங்கள் சாப்பிட்டு விரதத்தை முடித்து கொள்ளலாம். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த பெருமாள் பாதத்தில் மகாலட்சுமியை நினைத்து நம்ம துளசி செடியில் இருக்கின்ற அந்த விதையை வைக்கும் பொழுது இந்த துளசி செடியினுடைய அந்த விதை இருக்கும், அதை ஏகாதசிக்கு முந்தைய தினமே பறித்து கொண்டு நம்ம வீட்டில் வைத்து கொள்ளுங்கள் பத்திரமாக. அதை கொஞ்சம் காய்ந்தாலும் பரவாயில்ல, அல்லது இப்போது எல்லோர் வீட்லேயும் பிரிட்ஜ் இருக்கிறது, ஒரு டப்பாவில் போட்டு பிரிட்ஜில் வைத்தால் அது அப்படியே வாடாமல் இருக்கும். ஏகாதசி அன்று துளசி செடியிலிருந்து எதுவும் நாம் பறிக்கக்கூடாது.
இன்றைய தினம் மதியம் அந்த திதி தொடங்குவதற்கு முன்பாகவே பார்த்தீங்கன்னா பறித்து வைத்து கொள்ளுங்கள். அதற்கப்புறம் ஏகாதசி என்று நாளைய தினம் வெள்ளிக்கிழமை 10ஆம் தேதி பூஜை அறையில் பெருமாள் மகாலட்சுமி தேவி தாயார் ரெண்டு பேரும் ஒன்றாக இருப்பார்கள் அல்லவா, அந்த திருவுருவப்படத்தின் முன்பு இந்த துளசி செடி விதைகளை வைத்து வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய பண கஷ்டம், கடன் சுமை எல்லாம் தீர வேண்டும் என்றும் பெருமாளையும் மகாலட்சுமியும் மனமுருக பிரார்த்தனை செய்து இந்த விதைகளை எடுத்து பணம் வைக்கும் பெட்டியில் வைத்தால் உங்களுடைய பொருளாதார நிலை உயரும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. கடன் சுமை குறையணும், எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறவங்க மட்டுமே மேல் சொன்ன அத்தனை விஷயங்களும் இந்த வருட ஏகாதசி திதிக்கு உங்களுக்கு நீங்கள் செய்து பயன்பெறுங்கள் அப்படிங்கிற நல்ல தகவலோடு இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். அனைவரும் நல்ல முழு நம்பிக்கையோடு பெருமாளை நினைத்து கொண்டு வழிபாடு செய்யுங்க. ரொம்ப உடலை வருத்தி அப்படி செய்யணும் இப்படி செய்யணும்லாம் கிடையாது. முழு நம்பிக்கை உங்களிடம் இருந்தாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பதியில் சொர்க்கவாசல் திறப்பதற்காக நிறைய பேர் அந்த டோக்கன் வாங்குவதற்கென்று போனாங்க அப்படின்ட்டு நியூஸ் பார்த்துச்சு. அதில் 4 பேர் பார்த்தீங்கன்னா அந்த கூட்ட நெரிசல்லையே இறந்து விட்டார்கள் அப்படிங்கிற ஒரு சோக நிகழ்ச்சி வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்ம இந்த மாதிரி கூட்டத்தில் அடித்து முடித்து இப்படியெல்லாம் இறைவனை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. நீங்கள் ஒரு இடத்துல அமைதியாக உட்கார்ந்து இறைவனை அந்த அருவுருவமாக நினைத்து கொண்டு வழிபட்டாலே போதுமானது தான். இல்லை உங்களுக்கு பக்கத்தில் எங்கே சின்னதாக எந்த இடத்துல கிடைச்சாலுமே அங்கே கொண்டு போய் நீங்கள் அந்த இடத்துல பார்த்தாலுமே போதுமானது தான். அதுக்காக அடித்து பிடிச்சி கொண்டு போய் இறைவனை நம்ம பார்க்கணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. உங்கள் வீட்டிலே நீங்கள் முழு மனதோடு பூஜை செய்தாலே போதுமானது தான். இறைவன் நம்மளுடைய மனதை தான் பார்ப்பார். அவன் வந்திருக்கானா இவன் வரலையா அதெல்லாம் நம்மிடமிருந்து எதிர்பார்க்க மாட்டார். நீங்கள் ஒரு இடத்துல உட்கார்ந்து அமர்ந்து அவரை நினைத்தாலே அவருக்கு அது தெரியும். அதை மட்டும் ஞாபகம் வைத்துக்கோங்க. அதனால் எங்கேயும் முண்டி அடித்து கொண்டு போய் வழிபாடு செய்யணும் அப்படின்னு இருக்காதீங்க. நம்பிக்கையோடு உட்கார்ந்த இடத்துல இருந்தே நீங்கள் இறைவனை நினைத்தாலே அதுவே போதுமானது தான். கோவிலுக்குள்ளே போகிறீங்க, ஒரு அமைதியான இடம் இருக்கும், அங்கே போய் உட்காந்து நீங்கள் அந்த இறைவனை நினைங்க. அதை விட்டுட்டு கூட்டத்தோட கூட்டமாக கடுப்போடையோ இல்லை ஒரு வெறுப்போடையோ இல்லை ஏதாவது பேசிக்கொண்டோ தேவையில்லாமல் கோவிலில் போய் இந்த மாதிரி கூட்ட நெரிசல்லெல்லாம் சிக்கி தவிக்காதீங்க. இப்படிப்பட்டது பக்தியே நமக்கு இல்லாமல் போயிடும். அதனால் ஏதோ அமைதியான முறையில் இறைவனை வழிபாடு செய்துவிட்டு வந்தாலே போதுமானதான். மனதில் இறைவனை நினைங்க, உண்மையான பக்தி அதுதான். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.